மீனம். இந்த வார ராசி பலன் பிப்ரவரி 22, 2024 முதல் பிப்ரவரி 28, 2024 வரை. சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம் ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். மீனம். பார்வையால் பலன்களை அள்ளித்தரும் குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அரசாங்க காரியங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். அதிகாரிகளால் தொல்லை உண்டாகலாம். வீண் அலைச்சலால் பண விரயம் ஏற்படும். வெளியில் அதிக சிரமங்கள் இருந்தாலும் குடும்பத்தில் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். செவ்வாய் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அலுவல் சுமை காரணமாக நேரத்திற்கு சாப்பிட இயலாது. ஆன்லைன் சூதாட்டம் ஆகவே ஆகாது. புதன் 11, 12ஆம் வீட்டில் இருக்கிறார். வேலை செய்யும் இடத்தில் பாராட்டு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து போகும். வியாபாரத்தில் ஏற்றமான லாபம் கிடைக்கும். குரு பகவான் 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். உரிய காலத்தில் நண்பர்கள் உதவி செய்வார்கள். வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடக்கும். நிலம் வீடு வாங்க சந்தர்ப்பம் ஏற்படும். சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அரசு வேலையில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். ராகு 1ஆம் இடத்தில் இருக்கிறார். நல்ல காரியங்கள் செய்து வெளிவட்டாரத்தில் புகழைச் சம்பாதிப்பீர்கள். இல்லத்தில் மகிழ்ச்சி நிலவும். கேது 7ஆம் இடத்தில் இருக்கிறார். மனைவியின் உறவினர் வகையில் விரோதம் உண்டாகலாம். அதிர்ஷ்டம் தரும் நாள்கள் 22, 25. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 6, 9. வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு.